Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. YRSK Mandalam bhajans துதியாரம் பாடல்களுடைய தொகுப்பில் 63வது பாடல். நீ எழுந்து வருவதற்குள் நெற்றி கண்ணி நீல ஒளி தாவி வந்து தழுவுதையா குருநாதா என்னும் அருமையான பாடல். நம்முடைய பாம்பே சிஸ்டர்ஸ் பாடி ஒலி நாடாவாக 90களில் வெளிவந்த இரண்டாவது பகவான் மீதான ஒலி நாடா பாடல். உளுந்தூர்பேட்டை சண்முகம் அவர்கள் இயற்றிய அற்புதமான பாடல். இந்த பாடலில் ஒரு அழகு நல்லா இருக்கும். நீ எழுந்து வருவதற்குள் நெற்றிக்கண் நீல ஒளி தாவி வந்து தழுவுதையா குருநாதா. பகவான் வருவதற்குள்ளேயே அவருடைய அருள் நம்மை வந்து அடைந்து விடுகின்றது. அந்த அவருடைய அந்த நீல நிற ஒளின்னு சொல்கிறாங்க, இந்திர நீலம் என்று கூட சொல்வார்கள். அந்த கிரேஸ், பகவானுடைய கிரேஸை அருளை அடையாளமிட்டு காட்டுவது இந்திர நீலம் என்று சொல்வார்கள். அந்த நீ எழுந்து வருவதற்குள் நெற்றிக்கண் நீல ஒளி, இது வந்து அருள் பாலிக்கின்றது நீல ஒளி தாவி வந்து தழுவுதையா குருநாதான் சொல்றாங்க. ராம் ராம் எனும் மந்திரம் ஓம் ஒலியில் கேட்குதையா ராம் சுரத்குமாரா சுவாமிநாதா. அதாவது அந்த ராம் ராம் எனும் மந்திரமும் ஓம் ஓம் எனும் ஓங்காரமும் ஒன்று இந்த பாட்டு சொல்லுது. பிரணவ மந்திரம் ஓங்காரம், ராம் ராம் என்று பகவான் எப்போதும் உச்சரிக்கின்ற அந்த ராம மந்திரமும் அந்த ஓங்காரத்துக்கு நிகரானது. அந்த பிரணவ மந்திரத்திற்குள்ளேயே அந்த ராம் ஒலி கேட்கிறது என இந்த பாடல் சொல்கின்றது. கங்கை நதிக்கரை தந்த கற்பூர பேரொளி. பகவானுடைய வரலாற்றை ரெண்டே லைன்ல சொல்றாங்க. கங்கை நதிக்கரை தந்த கற்பூர பேரொளியே பொங்கி வரும் அருள் வெள்ள புது புனல். பகவான் என்பது கிரேஸ் தான், அருள் தான். பரிபூர்ணமாக யோகியிடமிருந்து பொங்கி வழிந்தது அருள் தான். அது புது புனல் போல பொங்கி பொங்கி வந்து கொண்டிருந்தது. சிங்காதனத்திருந்த சிறு பிச்சைக்காரன், தன்னை பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் என்று சொல்லிவிட்டு ஆன்மீகத்தினுடைய ஒரு சிம்மமாக ஒரு சிங்காதனத்தில் பகவான் வீற்றிருந்தார் என்பதை இந்த பாடல் அழகாக சித்தரித்து காட்டும். உண்ணுதற்கு உணவிருந்து ஊர் ஊராய் தெரிந்தலைந்து எண்ணுதற்கு அரிய நிலையை எய்தி விட்டாய். அவருடைய இல்லற வாழ்க்கையிலே இல்லத்திலே இருந்தால் அழகாக சாப்பிட்டு சௌக்கியமாக இருக்கலாம். அதெல்லாம் தூக்கி விட்டுட்டு உணவை பற்றி எல்லாத்தையுமே துச்சமென மதித்து ஊர் ஊராய் திரிந்து ஒரு உயர்நிலையை அடைகின்ற யோகியினுடைய வரலாற்றை இந்த ரெண்டு வரிகள் அழகாக சொல்கின்றன. ஒரு செட்டில்டு லைஃபுக்குள்ளே இருந்திருக்கலாம், அதெல்லாம் துச்சம்னு தூக்கி தூர எரிஞ்சிட்டு அந்த ஆன்மீகத்தின் உயர்நிலையை தேடி பகவான் ஊர் ஊராய் திரிந்து உண்ணுதற்கு கூட உணவில்லாமல் திரிந்த அவருடைய அந்த திரிதரு வாழ்க்கையை இந்த பாடல் அழகாக சொல்கிறது. அண்ணாமலை உச்சியிலே அணையாத தீபமென ஆன்மீக ஆலயத்தில் அமர்ந்து விட்டாய். அண்ணாமலையில ஏற்றப்படுகிற அந்த மகா தீபம் வேற எதுவும் இல்லாத பகவான் யோகி ராம் சுரத்குமார் தான். பகவானே ஜோதி வடிவாக மலை மேலே இருக்கின்றார் என்கின்ற ஒரு உயர்வை பகவானுக்கு இந்த பாடல் தருகின்றது. எங்கேயோ ஒதுங்கி இருந்தாலும் உன் உருவம் நெஞ்சத்தில் மலர்கின்ற பூஞ்சோலை. எங்கு சென்றாலும் பகவான் நம்ம இதயத்தில் நீங்கா இடம் பெற்றிருக்கிறார். ஒரு பக்தருக்கு எப்பவுமே தன்னுடைய குருவினுடைய முகம்தான் தோன்றும். நான் எங்கு சென்றாலும் கூட என் இதயத்தில் மலர்கின்ற ஒரு பூஞ்சோலையாக பகவான் யோகிராம் சுரத்குமாரே நீரே எமக்கு காட்சி அளிக்கின்றீர். தென்றலாய் நின்கரங்கள் தேடி வந்து விசிறிவிட துன்ப இருள் தூங்குகின்ற புலர்காலை. இது அந்த அவருடைய புலர்காலையில் பாடுகின்ற அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலோடு இணைந்து வருகின்ற பாடல்கள். எனவே அந்த அதிகாலை நேரத்திலே ஒரு தென்றல் மாதிரி உங்கள் விசிறி வந்து விசிறி விசிறி எங்களுக்கு அந்த அருள் தென்றல் எங்களை வந்து அடைகின்றது என இந்த பாடல் சொல்கிறது. மிக அழகாக 90களிலே பகவான் மீது வந்த இரண்டாவது ஒலி நாடாவில் இடம்பெற்ற இந்த பாடல் பலருடைய உள்ளத்தையும் கொள்ளை கொண்ட பாடல். இன்று கேட்டாலும் நம் இதயத்தை வருடுகின்ற இனிய பாடல். எனவே இந்த பாடலை உங்களுக்கு வழங்குவதற்காக வருகின்றார் திருமதி செல்லம்மாள் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Bhagavan Shri Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai. Om.
நீ எழுந்து வருவதற்குள் நெற்றி கண்ணீல ஒளி தாவி வந்து தழுவுதையா குருநாதா, தாவி வந்து தழுவுதையா குருநாதா. ராம் ராம் எனும் மந்திரம் ஓம் ஒலியில் கேட்குதையா ராம் சூரத் குமாரா சுவாமிநாதா. நீ எழுந்து வருவதற்குள் நெற்றி கண்ணீல ஒளி தாவி வந்து தழுவுதையா குருநாதா, தாவி வந்து தழுவுதையா குருநாதா. கங்கை நதி கரை தந்த கற்பூர பேரொளியே பொங்கி வரும் அருள் வெள்ள புது புனலே. சிங்காசனத்தமரும் சிற்பிச்சைக்காரனெனும் தங்கமணம் படைத்தவனே தவச்சுடரே, தங்கமணம் படைத்தவனே தவச்சுடரே. நீ எழுந்து வருவதற்குள் நெற்றி நீல ஒளி தாவி வந்து தழுவுதையா குருநாதா, தாவி வந்து தழுவுதையா குருநாதா.
உண்ணுதற்கு விருந்திருக்க ஊர் ஊராய் திரிந்தலைந்து எண்ணுதற்கு அரிய நிலை எய்தி விட்டாயே. எண்ணுதற்கு அரிய நிலை எய்தி விட்டாயே. அண்ணாமலை உச்சியிலே அணையாத தீபமென ஆன்மீக ஆலயத்தில் அமர்ந்து விட்டாயே. ஆன்மீக ஆலயத்தில் அமர்ந்து விட்டாயே. நீ எழுந்து வருவதற்குள் நெற்றி கண் நீல ஒளி தாவி வந்து தழுவுதையா குருநாதா. தாவி வந்து தழுவுதையா குருநாதா. எங்கேயோ ஒதுங்கி இருந்தாலும் முன்னுருவம் நெஞ்சத்தில் வளர்கின்ற பூஞ்சோலை. தென்றலாய் நின் கரங்கள் தேடி வந்து விசிறிவிடும் துன்ப இருள் நீக்குகின்ற புலர்காலை. துன்ப இருள் நீக்குகின்ற புலர்காலை. நீ எழுந்து வருவதற்குள் நெற்றி கண்ணீல ஒளி தாவி வந்து தழுவுதையா குருநாதா. தாவி வந்து தழுவுதையா குருநாதா. ராம் ராம் எனும் மந்திரம் ஓம் ஒலியில் கேட்குதையா. ராம் சூரத் குமாரா சுவாமிநாதா. நீ எழுந்து வருவதற்குள் நெற்றி கண்ணீல ஒளி தாவி வந்து தழுவுதையா குருநாதா. தாவி வந்து தழுவுதையா குருநாதா. குருநாதா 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 குருநாதா.